கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாங்கள் இந்து குடும்பத்தை சேர்ந்தவங்க. இப்போ எனக்கு அடிக்கடி உடம்பு முடியாமல் போயிடும். அடிக்கடி காய்ச்சல், தலைவலி, குளிர் காய்ச்சல், இது எப்படி அடிக்கடி வரும். சளி பிடிக்கும். அப்போ அதுக்கு மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டே இருப்பேன். 2 வாரம் மாத்திரை சாப்பிட்டா சரியாகும். அப்புறம் பழையபடி அதே மாதிரி இருக்கும். ஆஸ்பத்திரிக்கு போவோம், மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு போவோம். அப்புறம் கொஞ்சம் சரியாகின மாதிரி இருக்கும். இது எனக்கு அடிக்கடி வரும்போது அடிக்கடி ஆஸ்பத்திரி போய் மாத்திரை மருந்து மாத்திரை மருந்து திரும்ப திரும்ப எடுத்துக்கிட்டே இருந்தேன். எடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஆஸ்பத்திரிக்கு போனாக்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் தலைவலினா ஸ்கேன் பண்ணுங்க, அப்புறம் குளிர் காய்ச்சல்லாம் அந்த ரத்த டெஸ்ட் எடுங்க, அப்போ பார்ப்போம் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு இப்படி ரத்த டெஸ்ட் எடுப்பாங்க. அதில் எதுவும் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. குளிர் காய்ச்சல்லாம் அதுக்கு ஈஸி, ஒவ்வொரு டெஸ்ட்டாக எழுதி கொடுப்பாங்க. நாங்களும் மாற்றி மாற்றி ஒவ்வொரு டெஸ்ட்டாக எடுத்துக்கிட்டு இருந்தோம். எடுத்து ஏதாவது ஒரு மாத்திரை தருவாங்க, கொண்டு போய் வந்து சாப்பிடுவோம், சரியாகன மாதிரி இருக்கும். அப்படி பழையபடியும் எனக்கு அதே மாதிரி தான் இருக்கும். ஆஸ்பத்திரிக்கு வீடும் தான் அலைஞ்சேன். அலைஞ்சிக்கிட்டே இருக்கும்போது இந்த பின்மண்டை வலி எனக்கு அடிக்கடி பின்மண்டை வலி வரும். வலி வரும்போது நாங்கள் நீரோ டாக்டரை பார்க்க சொன்னாங்க. இப்போ நீரோ டாக்டரை பார்க்கும்போது அவங்க ஒரு கொஞ்ச நாள் மாத்திரை சாப்பிடுங்க சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் மாத்திரை சாப்பிட்டுட்டே இருந்தேன். கொஞ்ச நாள் மாத்திரை சாப்பிட்டுட்டே இருந்தேன். எனக்கு சரியாகணுமா தெரியல. மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே எனக்கு தூக்கம் இல்லாமல் போச்சு. சைக்கோ டாக்டரை பாருங்கள், உங்களுக்கு தூக்கம் இல்லாமல் நான் கரெக்டாக மாத்திரை தந்தேன், உங்களுக்கு தூக்கம் இல்லை யானி தெரியல, நீங்கள் சைக்கோ டாக்டரை பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சைக்கோ டாக்டர் போவோம், அங்கெல்லாம் போய் பார்த்தாச்சு. மனநிலை அந்த மருத்துவரெல்லாம் பார்த்து கூட்டிகிட்டு பார்த்துட்டு வந்தோம். அப்பவும் சரி ஆகலை, எனக்கு தூக்கம் இல்லாமல் இருக்கேன். பின்மண்டை வலியில் தலை கட்டவே முடியாது, தலை விரித்து போட்டிருப்பேன், தலை கட்ட முடியாது. அப்புறம் ஒரு வீட்டுக்கு நாங்கள் வீடு மாறி போனோம். மாறி போகும்போது பிசாசு பிடிச்சிக்கிட்டு, ஒரு வீட்டில் போகும்போது பிசாசு பிடிச்சிக்கிட்டு, பிசாசு பிடிச்சி எனக்குன்னு மனநிலைமை பாதிப்பு உண்டாக்கி தூக்கமும் வராது, மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ஒரு நல்ல மனநிலைமையே இல்லை. ஏன்னா நான் துணி கூட சரியாக கட்ட முடியாத நிலமை எனக்கு, அப்படி ஒரு மனநிலைமை. இப்போ ஃபோட்டோவெல்லாம் பார்த்தா நொறுக்கிடுவேன், நொறிச்சு அந்த கண்ணாடிலாம் மூஞ்சில் குத்தி ரத்தம் வரும். அந்த அளவுக்கு நான் மனநிலைமை பாதிப்பு. எனக்கு வீட்டை கவனிக்க முடியாது, தூக்கம் இல்லைன்னா படுத்துருவேன், பிள்ளைகளை கவனிக்க முடியாது, வீட்டுக்காரங்களை கவனிக்க முடியாது, எந்த வேலையுமே செய்ய முடியாது. நான் படுத்தே இருப்பேன், எப்பவும் படுத்திருப்பேன். எனக்கு தூக்கம் இல்லைன்னா முடியாது. படுத்தே இருக்கும்போது இப்படியே படுத்திருந்தா வேலை, வீட்டு வேலை எதுவுமே எனக்கு கவனிக்க முடியாது. அப்போ ஒருத்தவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க, நீங்கள் பிள்ளையார் கோயிலை சுற்றி கும்பிட்டு பாருங்க, உங்களுக்கு சரியாகும், இந்த நோயெல்லாம் சரியாகும், நீங்கள் தூங்கிடுவிய, பிசாசு பிடிலாம் சரியாயிரும், நீங்கள் இப்போ பிள்ளையார் கோயிலை சுற்றி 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 கும்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை ஒரு கொஞ்ச நாள் பிள்ளையார் கோயிலை சுற்றி சுற்றி கும்பிட்டேன், எனக்கு எதுவுமே சரியாகலை. அப்புறம் இன்னொரு அக்கா சொன்னாங்க, நீங்கள் துர்கை அம்மைக்கு விளக்கு போடுங்க, விளக்கு போட்டு அங்கே போங்க, உங்களுக்கு சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் துர்கம்மை கோயிலில் போய் விளக்கு போட்டு சுற்றி சுற்றி கும்பிடுதேன். எனக்கு அதுவும் சரியாகலை. அப்புறம் இன்னொரு அக்கா சொன்னாங்க, நீங்கள் பெரிய கோயிலுக்கு போய் பாருங்கள், உங்களுக்கு சரியாகும் அப்படி சொன்னாங்க. பெரிய கோயிலுக்கு போனோம். போய் கொஞ்ச நாள் அதை சுற்றி சுற்றி கும்பிட்டு அங்கே கோயிலுக்கு போய்கிட்டு இருந்தேன். அதுவும் எனக்கு சரியாகலை. வீட்டில் வந்தால் தூக்கம் வராது, மனநிலைமை பாதிப்பு, எதுவும் செய்ய முடியாது. வீட்டில் எந்த வேலையுமே செய்ய முடியாது, படுத்து படுத்து இருப்பேன். அப்புறம் பிள்ளைகளை கவனிக்க முடியல, வீட்டுக்காரங்களை கவனிக்க முடியல, எதுவுமே எனக்கு வேலை செய்ய முடியாது. படுத்திருக்கும்போது எங்கள் வீட்டுக்காரங்கிட்ட ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் தர்காவுக்கு போங்க, போய் பாருங்கள், உங்களுக்கு சரியாயிரும் அப்படி சொல்லும்போது எங்கள் வீட்டுக்காரங்க தர்காவுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் உங்க காசு என்ன ஒரு ஆடு பிடிச்சி விடுங்க, உங்களுக்கு சரியாகும்னா ஆடு கேட்காங்க அந்த தர்காவில். அப்போ கேட்கும்போது ஆடு கேட்கும்போது எங்கள் வீட்டுக்காரங்க ஆடு பிடிக்க முடியாது அப்படின்னு சொன்னது. அப்போ காசாக கொடுங்க அப்படின்னா 10,000 கேட்காங்க. 10,000 கொடுத்தாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. ஏதாவது கேட்டால் சரியாகும் அப்படின்ட்டு கொடுத்தாங்க. 10,000 கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அங்கே ரொம்ப நாள் அங்கேயும் போனோம் தர்காவுக்கு. தர்காவுக்கு போய் அங்கேயும் சரியாகலை எனக்கு. பேயும் போகல, நோயும் போகல, தூங்கியும் இல்லை, தூக்கமும் வரமாட்டுக்கு. அப்படியே இருக்க நிலமையில அப்படியே எல்லா இடமும் போயிட்டு வந்தாச்சு. எனக்கு எந்த இடத்துலையும் கேட்கல. ஆஸ்பத்திரிக்கு போனோம், ஒவ்வொரு கோயிலாக அலையுதோம், எந்த இடத்துலையும் சரியாகலை. எனக்கு துணி கூட சரியாக கட்ட முடியாத சூழ்நிலையில இருந்தேன். அப்படி இருக்கும்போது இவங்க வீட்டுக்காரங்களோட தங்கச்சி வந்து, மைனி நீங்கள் எல்லா இடமும் போயிட்டு வந்துட்டிய, அந்த சர்ச்சுக்கு வந்து பாருங்களேன் அப்படி சொன்னாங்க. அப்போ நான் சர்ச்சுக்கு போகிறேன். சர்ச்சுக்கு வந்தேன். சர்ச்சுக்கு வரும்போது எல்லாரும் இருந்து ஜெபிச்சிருந்தாங்க. வந்து பாஸ்டர் அம்மா ஜெபிச்சு விட்டாங்க, எனக்காக ஜெபிச்சாங்க. எல்லாரும் கூடியிருந்து ஜெபிக்காங்க, எனக்காக எல்லாரும் ஜெபிச்சாங்க. அப்போ நான் வீட்டுக்கு போகும்போது ஒரு நல்லா இருந்த மாதிரி இருந்து எனக்கு உடம்புக்கு ஜெபிச்சுட்டு போனோம், நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. வீட்டுக்கு போனதோட அப்புறம் எனக்கு இருக்க சர்ச்சுக்கு வந்து வந்து நேரம் சர்ச்சுக்கு வந்துடுவேன். சர்ச்சுக்கு வந்தேன்னா ஏசப்பா எனக்கு தூக்கம் தந்தாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு நல்லா தூக்கம் வந்து நைட்டு ஃபுல்லாக நல்லா. அதுக்கப்புறம் மாத்திரை போடாமே தூக்கம் வந்து, இப்போ மாத்திரை போட்டு போட்டு தான் இதுக்கு முன்னாடி தூங்கிட்டு இருந்தேன். மாத்திரை போட்டாலும் தூக்கம் வராது. அப்படி இருக்கும்போது அப்புறம் சர்ச்சுக்கு போக போக எனக்கு தூக்கம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பிசாசு பிடியிலேருந்து விடுதலை தந்தாங்க ஏசப்பா. சர்ச்சுக்கு வர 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 எனக்கு பிசாசு எல்லாம் பிசாசு பிடியிலேருந்து விடுதலை தந்தாங்க ஏசப்பா. நோயிலேருந்து விடுதலை, ஆஸ்பத்திரியும் வீடும் நான் அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். எனக்கு ஏசப்பா பறவை எல்லாம் அந்த நோயிலேருந்து விடுதலை தந்தாங்க, பிசாசு பிடியிலேருந்து விடுதலை தந்தாங்க ஏசப்பா. எனக்கு நல்ல சுகம் தந்தாங்க. நான் சர்ச்சுக்கு போக போக அப்புறம் எல்லாத்துக்கும் சரியாயிட்டு அப்புறம் ஞானஸ்தானம் நான் எடுத்தேன். அதை பார்த்துக்கிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க, நம்ம எல்லா இடமும் போனோமே, எந்த இடத்துலையும் சரியாகலை, நோய் சரியாகலை, பிசாசு பிடி சரியாகலை, எல்லாம் ஆண்டவர் சுகப்படுத்திருக்காங்க, ஏசப்பா தான் உண்மையான தெய்வம் அப்படின்ட்டு அவங்களும் என்னோட சேர்ந்து ஞானஸ்தானம் எடுத்தாங்க. நல்ல சுகம் தந்திருக்காங்க ஏசப்பா. நாங்கள் குடும்பமாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம். ஏசப்பாவுக்கே நன்றி. ஆமேன்.